இந்த சீலை யாரு வச்சாங்களோ அவங்களை அல்லாமல் அந்த சீலை எடுப்பதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. உங்கள் அவிசுவாசங்கள் எவ்வளவு இருக்கோ அதில் தூக்கி எறிந்து போடுங்க. புரட்ட முடியாத எந்த கல்லையும் உங்களுக்காய் புரட்டுகிற ஒருவர் உண்டு. ஒரு கல். வேதாகமத்திலே பல இடங்களிலே ஒரு கல் வருகிறது. தானியேல் சிங்கங்கள் கபிகளுக்குள்ள போட்டு ஒரு கல்லை எடுத்து அந்த கபியின் வாசல்ல வைத்தார்கள். லாசருவை அடக்கம் பண்ணி அந்த குகையிலும் ஒரு கல்லை வைத்தார்கள். ஆமென். இயேசுவை அடக்கம் பண்ணி அந்த கல்லறையிலும் ஒரு கல்லை வைத்தார்கள். ஆமா, ஒரு கல் வைக்கப்பட்டது. இந்த கல், இந்த மூன்று கல்லையும் கர்த்தர் எடுத்து போட்டார். ஆமென். அந்த கல் வைக்க எப்படி எடுத்து போட்டார் நம்ம பார்க்கலாம். ஒரு கல் கெபியினுடைய வாசல் மேல் கொண்டு வந்து வைக்கப்பட்டது. தானியேலை பற்றிய தீர்மானம் மாற்றப்படாதபடிக்கு ராஜா தன் மோதிரத்தினாலும் பிரபுக்களின் அதன் மேல் முத்திரை போட்டான். இதுல ரெண்டு கல். இப்ப நான் மூணு கல் சொன்னேன். என்னெல்லாம் கல் சொன்னேன்? மூணு கல் சொன்னேன். என்னெல்லாம் கல்? தானியேல் சிங்கக்கபியில வைக்கப்பட்ட கல், லாசருடைய கல்லறையில வைக்கப்பட்ட கல், இயேசுடைய கல்லறையில வைக்கப்பட்ட கல். இந்த மூன்று கல்லும் ஆசீர்வாதத்தை தடை செய்கிற கல். இந்த மூன்று கல்லும் மரணத்தை ஏற்படுத்துகிற கல். இந்த மூன்று கல்லும் மரணத்திலிருந்து வெளிவராத கல். அல்லேலூயா. இத்தனை ஆண்டுகளாய் சிலருடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட கல்லுகள் இருக்கிறது, அது எடுத்து போடவில்லை. கர்த்தர் சொல்லுகிறார், இன்றைக்கு நான் அந்த கல்லுகளை எடுத்து போட விரும்புகிறேன். அல்லேலூயா. எத்தனை பேர் சில சில காரியங்கள் உங்கள் வாழ்க்கையை விட்டு மாறவே மாறல. இந்த கடைசி ஞாயிற்றுக்கிழமை நான் சொல்லுகிறேன், அந்த கல்லுக்கு உள்ளே இருந்து அந்த கல்லோடு கூட நீங்க அடுத்த ஆண்டுல போயிடவே போயிடாதீங்க. ஆமென். அல்லேலூயா. சில சண்டைகள், சில பிரச்சனைகள், ஆமா, குடும்பத்துல சில கடன்கள், சில வியாதிகள், சில 2021, 2022, 2023, 2024 எல்லா ஆண்டுகளிலும் நான் இந்த கல்லோடு கூட பிரயாணம் செய்து கொண்டிருக்கிறேன். நான் இந்த கல்லுக்குள்ள இருக்கிற கல்லறைக்குள்ளேயே. சிலருடைய வாழ்க்கையெல்லாம் அப்படிதான். வீட்டுக்குள்ள நிம்மதி இல்லை, வீட்டுக்குள்ள என்ன இல்லை, சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை. ஆனால் மூன்று கல், இந்த மூன்று கல்லுலையும் ரெண்டு கல்லுல பலமான முத்திரைகள் இருந்தது.
இங்க கவனிச்சு பாருங்க. தானியேலை பற்றிய தீர்மானம் மாற்றப்படாதபடிக்கு ராஜா தன் மோதிரத்தினாலும் தன் பிரபுக்களின் மோதிரத்தினால் அதன் மேல் என்ன போட்டானா? எதின் மேல்? கல்லின் மேல். இயேசுவை குறித்து வாசிக்கும் போது யாரும் அதை எடுத்துட்டு போயிடக்கூடாது, அதன் மேல முத்திரை போட்டிருந்தாங்க. இன்னைக்கு நம்ம புரியும்படிக்கு சொல்லணும்னா இன்னைக்கும் அந்த வழக்கம் இருக்கு. சொல்லுங்க பாப்போம், யாராவது யோசிச்சு எங்க பண்றாங்க? எஸ், ஒரு கடைக்கு சீல் வச்சா அரசாங்க அதிகாரிகள் என்ன பண்ணுவாங்க? ஒரு முத்திரை, அதை உடைச்சோம், சீல் உடைச்சோம்னா அது பெரிய பிரச்சனை, உடைக்கவே முடியாது. எலெக்ஷன் அந்த பாக்ஸ் அவங்க எண்றது வரைக்கும் ஒரு சீல் போட்டு வைப்பாங்க பாத்தீங்களா? அந்த சீலை பார்த்தாலே என்ன உண்டாகும்? பயம். ஏன்னா அது அதாரிட்டி. இங்கே தானியேலை வைத்த கல்லை யாரும் எடுத்து போட்டு, இப்ப ராஜா வச்சுட்டு போன உடனே எவனா புரட்டி தானியேலை வெளியில எடுத்துட கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த சீல் என்று சொல்றது பயம் காட்டுகிறது. யாரும் அதை எடுக்க முடியாது. அல்லேலூயா. யாரும் என்ன செய்ய முடியாது? எடுக்க முடியாது. தானியேலை வெளியில எடுக்கிறதற்கு அந்த சீல் வச்சவங்களை, இதனுடைய பொருள் என்ன தெரியுமா? இந்த சீலை யாரு வச்சாங்களோ அவங்களை அல்லாமல் அந்த சீலை எடுப்பதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. ஒரு கடையை சீல் வச்சுட்டாங்க, அடுத்து அந்த கடையை திறக்கணும்னா வச்சவன் தான் வந்து எடுக்கணும், அந்த அரசாங்க அதிகாரிகள் தான் எடுக்கணும், நம்ம பாட்டுக்கு உடைச்சிட முடியாது. இத மாதிரி தான் இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில பிசாசானவன் சீல் வச்சிருக்கிறான். உடைக்க, அதை பார்த்தாலே பயமா இருக்கு. அதை பார்த்தாலே எப்படி இருக்கு? உடைக்க முடியாது, வெளியில எடுக்க முடியாது. நான் விட மாட்டேன், நான் உங்களை முன்னேற விட மாட்டேன். இன்னைக்கு உங்க மனசுல எத்தனை பேருடைய மனசுல அவிசுவாசமான வார்த்தைகள் பிசாசு சொல்லி கொண்டே இருப்பான். நீ என்ன முடியாது, இப்படிதான் உனக்கு பாஸ்டுங்கிறது 2025 உங்களுக்கு நல்லா மாற போகுது, 2025 கர்த்தர் உன்னை உள்ள இருந்து என்ன 2024 இப்படிதான் சொன்னாரு. Because of seal in your heart, in your family, in your life, in your house. இன்றைக்கு சொல்றேன், அந்த சீல்களை கர்த்தர் உடைப்பாராக. அல்லேலூயா. அதுக்கு ஒரு ரகசியம் இருக்குது. இந்த மூன்று சீல்களும் ஒரே ஒரு காரியத்தினால்தான் உடைக்கப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. இந்த மூன்று கற்களும் ஒரே ஒரு காரியத்தினால தான் உடைந்திருக்கிறது, புரட்டி போடப்பட்டிருக்கிறது. ஆமென், அல்லேலூயா. ஸ்திரீகள் சொல்லிக் கொண்டு போகிறார்கள், அந்த கல்லை நமக்காக யார் புரட்டி போடுவார்கள்? ஏன்னா இங்க எல்லாம் ஸ்திரீகள்னா பலவீனமானவர் இல்ல, அவங்களால அந்த பெரிய கல், நீங்க இந்த பிக்சர்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க, இயேசு இந்த வாசல்ல இந்த கல்லை தள்ளி ஓரமா வச்சிருப்பாங்க, பாத்துறீங்களா? அப்படி பெருசா இருக்கும், பாத்துறீங்களா? அதை நம்மள தள்ள முடியுமா?
நீங்க நினைச்சா அந்த கல்லை என்ன செய்ய முடியாது? தள்ள முடியாது. நீங்க நினைச்சா தள்ள முடியாது. ஆனால் இதுக்கு ஒரு ரகசியம் இருக்கிறது. மரியாளுடைய வீட்டிலே, மார்த்தாளுடைய வீட்டிலே இயேசு என்ன சொன்னார்?
அப்பொழுது இயேசு மறுபடியும் தமக்குள்ளே கல்லெடுத்து அது ஒரு குகையாய்
அப்பொழுது இயேசு மறுபடியும் தனக்குள்ளே கலங்கி வந்தார். அது ஒரு குகையா இருந்தது.
ஒரு கல்
அதன் மேல் ஒரு கல், எங்கேயும் என்ன வைக்கப்பட்டிருக்கிறது? ஒரு கல் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கல்லை எடுத்து போடுங்கள் என்றார். உடனே மரியாள் என்ன சொல்றா பாருங்க.
அவருடைய சகோதரியாகிய மார்த்தாள் அவரை நோக்கி, ஆண்டவரே, இப்பொழுது நாறுமே
மார்த்தாள் அவரை நோக்கி, ஆண்டவரே, இப்பொழுது நாருமே 4 நாள் ஆயிற்று என்றார்.
4
அல்லேலூயா. என்ன சொல்றா மார்த்தா? என்ன சொல்றா?
நாளாய்.
அவருடைய மனசுல இந்த கல்லை என்ன செய்ய முடியாது, எடுக்கவே. இந்த ஆண்டு இறுதியிலே அநேகர் இப்படித்தான் இருக்கிறீர்கள். இந்த பிரச்சனை மாறாது, இந்த காரியம் மாறாது, இது நடக்காது. இது மார்த்தாள மாதிரி இருக்கீங்க. எப்படி இருக்கீங்க? ஆமா, எத்தனை பேர் இப்படி இருக்கீங்க? கை தூக்குங்க. நான் இப்படித்தான். என்ன சொன்னாலும் நம்ப முடியல, என்னால நம்பவே முடியல, இது மாறும் என்று என்னால் நம்ப முடியல, இது நடக்கும் என்று நம்ப முடியல. விசுவாசிக்க. அப்போது இயேசு ஒன்றை சொன்னார். இன்றைக்கு நான் உங்களுக்கு ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். அதற்கு இயேசு 40 வசனம், அவளை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு ஆல்ரெடி ஜீசஸ் டோல்டு. இயேசு கிறிஸ்து முன்பாகவே சொல்லி இருக்கிறார், நீ விசுவாசித்தால் தேவ மகிமையை. நான் இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தாலும் இப்போது இந்த கடைசி ஞாயிற்றுக்கிழமை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் விசுவாசித்தால் தேவ மகிமையை 2025 ஆண்டிலே காண்பீர்கள். ஆமென், அல்லேலூயா. உங்கள் அவிசுவாசங்கள் எவ்வளவு இருக்குதோ அதெல்லாம் தூக்கி எறிந்து போடுங்க. நான் இன்றைக்கு சொல்லுகிறேன், புரட்ட முடியாத எந்த கல்லையும் உங்களுக்காய் புரட்டுகிற ஒருவர் உண்டு. மாற்ற முடியாத எந்த பிரச்சனையும் உங்களுக்காய் மாற்றுகிற ஒருவர் உண்டு. உங்களுக்காய் கிரியை செய்கிற ஒருவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ விசுவாசித்தால் இந்த ஆண்டிலே இருந்த பிரச்சனைகள் வருகிற புதிய ஆண்டிலே உனக்கு இருக்க போறதில்லை. ஆமென், அல்லேலூயா. எத்தனை நம்புறீங்க? அல்லேலூயா. அது சீல் வைக்கப்பட்டதா இருந்தாலும், அது புரட்ட முடியாத கல்லாக இருந்தாலும், இயேசு கல்லை புரட்டிடலாம், ஆனா கல்லுக்கு உள்ளே இருக்கிறது நாரமா இருந்தாலும் உன்னோடு இருக்கிறவர் சொல்லுகிறார், நீ விசுவாசி. ஆமென். உன் வீட்டுக்குள்ள ஒருவேளை நாற்றம் எடுக்கிறது மாதிரி இருந்தாலும், உன் காரியங்கள் மோசமாக இருந்தாலும் பரவாயில்லை, எத்தனை கேடாக இருந்தாலும் பரவாயில்லை, எத்தனை மோசமாக இருந்தாலும் பரவாயில்லை, இன்றைக்கு கர்த்தர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், நான் கல்லுகளை புரட்டி உன் வீட்டுக்குள்ள இருக்கிற சகலத்தையும் மாற்றுவதற்கு நான் போதுமான தேவனாக இருக்கிறேன். அல்லேலூயா. எத்தனை விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. எத்தனை நம்புறீங்க? ஆமென். கர்த்தர் உங்களுக்காக பேசுகிறார். புரட்டப்படாத கல்லுகள் உங்களுக்காக புரட்டப்படும். ஆமென். உங்களுக்காக யார் புரட்டுவார் என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ, கர்த்தர் உங்களுக்காய் புரட்டுவார். ஆமென்.